இந்த மாதிரியான நபர்கள் உங்கள் லைஃப்பில் இருக்காங்களா? அதாவது நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டப்பட்டு அடிபட்டு உதப்பட்டு நிறையா விஷயங்களை இழந்து சந்தோஷத்தை இழந்து என்னென்னமோ பண்ணி லைஃப்பில் ஏதாவது நமக்கு ஒரு லைஃப் வந்து நமக்கு மாறிடாதா, ஒரு சேஞ்ச் ஆகிடாதா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ முயற்சி பண்ணி என்னென்னமோ பண்ணி அதில் தோல்வி அடைஞ்சு திரும்பி நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து கெட்டியாக பிடிச்சிட்டு அது மேலே அதை பிடிச்சிட்டு நம்ம மேலே வரணும்னு நினச்சிட்ருப்போம், மேலே வந்துட்டுருப்போம். ஆனால் அதை வந்து நம்மளை சுற்றி இருக்காங்க பார்த்தீங்களா, நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க என்ன பண்ணுவாங்க, இவ்வளோ நாளாக அவங்க நம்ம எதுவுமே பண்ணாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம்ல, அதை பார்த்து ஆக்சுவலாக அவங்க ரசிச்சுட்டு இருந்திருப்பாங்களோ என்னன்னு தெரியல, அப்படி தான் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளுடைய சாதிச்சு பெரிய ஆள் ஆயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொறாமையில் நமக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம். ஆனால் அவங்க நமக்குன்னு எந்த ஒரு உதவியும் செஞ்சுருக்க மாட்டாங்க. ஆனால் இப்படி பண்ணியிருக்கக்கூடாதா, அப்படி பண்ணியிருக்கக்கூடாது, இப்படி செய்ய வேண்டியது தானே, இவ்வளோ படிச்சிருக்க அதை செய்ய வேண்டியது தானே அப்படின்னு நமக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சு சாதிச்சு மேலே வந்துட்டு இருக்கும்போது அவங்களால அதை தாங்கிக்க முடியாது. அதை எப்படியாச்சும் தடுத்துடணும், அதை எப்படியாச்சும் ஏதாவது ஒரு கோளாறு சொல்லி ஏதாவது ஒரு தப்பு சொல்லி நீ இப்படி பண்ணக்கூடாது, இது சரியில்லை, அது செய்யக்கூடாது, இது செய்யக்கூடாது, அவங்க எப்படி நினைப்பாங்க இப்படி நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு தவறான கான்செப்டை நமக்குள்ளே புகுத்து அந்த விஷயத்தை செய்யவே கூடாது, செஞ்சிடக்கூடாது, மேலே வந்துடக்கூடாதுன்னு அதுக்காக பல முயற்சிகளை எடுக்கிறாங்க. ஏன் அப்படி இருக்காங்க அவங்களாம்? அவங்களையும் நம்ம தாண்டி நம்மளோட வாழ்க்கையில நம்ம ஜெயிச்சு மேலே வர்றது தான் மிகப்பெரிய சாதனை நண்பர்களே. ஏன்னா எல்லாருக்குமே அந்த மாதிரியான நபர்கள் நம்ம பக்கத்தில் இருப்பாங்க. ஏன் நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க கிட்ட கூட போய் நம்ம வந்து அந்த விஷயத்தை செஞ்சிடக்கூடாது அப்படின்லாம் வந்து நிறையா வந்து பண்ணுவாங்க. ஆனால் ஏன்னா இவங்களாம் அப்படிலாம் பண்ணுறப்ப தான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, இவங்க இப்படி பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா நாம் இன்னும் நம்ம வளர்ந்துட்ருக்கோம், நம்மளோட கடவுள் நம்ம கூடயே இருக்கார். அதனால் நிச்சயம் நம்ம சாதிச்சே தீர்வோம், நம்ம சாதிப்போம். கலங்காமல் மேலும் மேலும் உங்களோட முயற்சிகளை தொடங்கிக்கிட்டே இருங்க. யார் எது சொன்னாலும் உங்களுக்கான பாதை கரெக்டுன்னு இருக்கிறப்போ அதை யாராலையும் தடுக்க முடியாது. ஏன்னா உங்கள் கூட உங்கள் துணைக்கு கடவுள் உங்கள் கூட இருக்கார். கண்டிப்பாக உங்களால் எல்லாமே சாதிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.